ஒரு தந்தை தனது 25 வயதுடைய மகனுடன் ரயில் வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த மகனுக்கு ரயிலுக்கு வெளியே தான் கண்ட காட்சியெல்லாம் குதூகலத்தை தந்து கொண்டிருந்தது. மரங்களை கண்டவன், அப்பா இங்க பாருங்க, மரமெல்லாம் பின்னால நகருது என்று அதிசயப்பட்டான். இதை கவனித்து வந்தனர் அவனுக்கு எதிர் இருக்கையில் அமர்ந்திருந்த தம்பதியர். வாலிபனாக இருந்து கொண்டு குழந்தை போல கண்ணில் கண்ட காட்சியையெல்லாம் வியந்து வந்தவனை கிண்டலாக சிரித்தபடியே பயணப்பட்டு சென்றனர். அச்சமயம் வானை அன்னார்ந்து பார்த்த அந்த வாலிபன் தன் தந்தையிடம், அப்பா மேல பாருங்க, மேகம் நம்ம கூடவே வருது, ஆச்சரியமா இருக்கு என சிலாகித்தான். இதற்கு மேலும் அந்த தம்பதியரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வாலிபனின் நடவடிக்கைகளால் ஒரு புறம் சிரிப்பு வந்தாலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு அவன் தந்தையிடம், என்ன சார் உங்க பையன் இந்த வயசுல இதுக்கெல்லாம் ஆச்சரியப்படுறான், அவனை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக வேண்டியதுதானே என்று அறிவுரை வழங்கினர். இதை கேட்ட தந்தையோ, ஏற்கனவே கூட்டிட்டு போயிட்டேனே, இப்ப கூட ஆஸ்பத்திரியிலிருந்து தான் வரோம் என்று பதிலளித்தார். இதை கேட்ட அந்த தம்பதியர்கள், அப்படியா, அவனோட நடவடிக்கையில ஏதாவது முன்னேற்றம் தெரியுதா, இதுக்கு கூகுள்ல என்று இழுத்து யோசனை சொல்வதற்காக மொபைல் போனில் எதையோ டைப் செய்தனர். அவர்களது செயலை கண்ட தந்தை, அதுக்கெல்லாம் தேவையில்லை தம்பி, என் மகனோட நடவடிக்கையில நல்லாவே முன்னேற்றம் தெரியுது, அவனுக்கு குழந்தை பருவத்திலேயே கண் பார்வை போயிடுச்சு, இப்பதான் கண்ணுல ஆபரேஷன் பண்ணிட்டு அவனை ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன், மரம் மேகம் இதையெல்லாம் விவரம் தெரிஞ்சதுக்கு பின்னால இப்பதான் அவன் முதன் முதல்ல பாக்குறான் என்று பதிலளித்தார். அந்த தம்பதிகளோ அவமானத்தில் தலை கவிழ்ந்தனர். அவர்களை பார்த்த தந்தை, இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு தம்பி, கதையோட ஆரம்பம் என்னன்னு தெரிஞ்சுக்காம நாம முடிவு சொல்லக்கூடாது. அதுவும் இந்த இன்டர்நெட் வந்தாலும் வந்துச்சு, எல்லோரும் தன்னை அறிவாளியா நினைச்சுக்கிட்டு கூகுள்ல தேடி இலவசமா அறிவுரை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் உங்களை சொல்லல, பொதுவா சொன்னேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க என பொய்யான சமாதானம் சொல்லிவிட்டு மறுபடியும் தன் மகனின் சந்தோஷத்தில் பங்கேற்க துவங்கினார்.